ஏலக்காயில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மற்றும் அதன் மருத்துவ பயன்கள் குறித்த இந்த வீடியோவை பார்க்கலாம். தாவர குடும்பத்தை சார்ந்த ஏலக்காய் மசாலா பொருட்களின் ராணி என்று அழைக்கப்படுகிறது. பிரியாணி முதல் நாம் தினமும் காலை அருந்தும் டீ வரை பெரும்பாலான உணவுகளில் ஏலக்காய் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த ஏலக்காய் மைசூர், மலபார், சிலோன், மஞ்சராபாத், பீஜ்பூர் பகுதிகளில் அதிகம் விளைவிக்கப்படுகிறது. குங்குமப்பூவுக்கு அடுத்தபடியாக உலகின் மிக விலையுயர்ந்த நறுமணப் பொருளாக அமைந்துள்ளது ஏலக்காய். இதன் சத்துக்கள்: இதில் முன்னூற்று பதினொன்று கலோரிகள், பத்து புள்ளி ஏழு கிராம் புரதம், ஆறு புள்ளி ஏழு கிராம் கொழுப்பு, பூஜ்ஜியம் புள்ளி முப்பத்தி எட்டு மில்லி கிராம் பாஸ்பரஸ், பதினெட்டு மில்லி கிராம் சோடியம், பதிமூன்று புள்ளி பத்து புள்ளி ஒன்பது மில்லி கிராம் இரும்புச்சத்து நிறைந்துள்ளது. ஏலக்காயில் உள்ள மருத்துவ குணங்கள். பழங்கால மருத்துவம் பற்றி கூறும் நூல்களில் ஏலக்காயின் நறுமணம் மற்றும் அதன் மருத்துவ குணங்கள் குறித்த தகவல்கள் ஏராளமாக உள்ளது. அதேபோல இந்திய ஆயுர்வேத மருத்துவத்தில் சிறுநீரகத் தொற்றைக் குணப்படுத்துவதற்கும் உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைப்பதற்கும் ஏலக்காய் பெரிதும் உதவுகிறது. ஏலக்காயை வாயில் போட்டு மெல்லுவதால் பற்கள் மற்றும் ஈறுகளுக்கு உறுதியளிக்கிறது. மேலும் பாக்டீரியாக்களால் வாயில் ஏற்படும் துர்நாற்றத்தை போக்க உதவுகிறது. வாயில் துர்நாற்றம் அதிகமாக இருக்கும் நிலையில் உப்பு, இரண்டு துளசி மற்றும் புதினா இலைகளுடன் ஒரு ஏலக்காய் சேர்த்து மென்று பல் துலக்கினால் வாய் துர்நாற்றம் நீங்கி வாய் மணப்பதுடன் பற்களும் ஈறுகளும் வலுவடையும். அதேபோல புகைப்பழக்கத்திற்கு அடிமையானவர்களை மீட்டெடுப்பதற்கு ஏலக்காய் பயன்படுத்தலாம். தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பு ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணீரில் மூன்று ஏலக்காய் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் வாயு தொல்லை, அஜீரணம், மலச்சிக்கல், வயிற்றுப் பிரச்சனைகள் போன்றவை நாளடைவில் குணமாகும். சூழ்நிலை மாற்றத்தினால் ஏற்படும் சளி, இருமல், காய்ச்சல் போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த வீட்டு வைத்தியம் ஏலக்காய் என்று கூறலாம். ஏலக்காயிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள பாக்டீரியாக்களை எதிர்த்து போராட உதவுகிறது. மேலும் ஏலக்காயின் நறுமணம் நம் மனதை சமநிலைப்படுத்த உதவுகிறது என்று மருத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர். ஏலக்காயின் மருத்துவ பயன்கள். மருத்துவ பயன்களுக்காக ஏலக்காய் என் இந்தியாவில் ஐந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பச்சை ஏலக்காயில் மருத்துவ குணங்கள் நிரம்பியுள்ளன. இதில் vitamin A, vitamin C, calcium, sodium, potassium, இரும்புச்சத்து, காப்பர், மாங்கனீஸ் உள்ளிட்ட சத்துக்கள் உள்ளன. ஏலக்காயின் மருத்துவ குணங்கள் குறித்து விரிவாக காண்போம். உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. ஏலக்காயை தினமும் உணவில் சேர்த்து வந்தால் உயர் இரத்த அழுத்த பாதிப்பிலிருந்து நம்மை காத்துக்கொள்ளலாம். இது இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது. சிறுநீரை பெருக்கி உடலில் உள்ள கழிவுகளை அகற்றுகிறது. செரிமான கோளாறுகளுக்கு தீர்வு அளிக்கிறது. ஏலக்காய் செரிமானத்திற்கு பேருதவி புரிவதால் இந்தியர்களின் ஒவ்வொரு சமையலிலும் அது நிச்சயம் இடம் பிடிக்கிறது.
வயிற்றில் ஏற்படும் அல்சர், ஆசிட் ரீஃப்ளக்ஸ் மற்றும் வாயு சம்பந்தமான கோளாறுகளுக்கு தீர்வு அளிக்கிறது. கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுகிறது. ஏலக்காயில் அதிகளவு ஆன்டி ஆக்சிடென்ட்களும் பாக்டீரியாக்களை எதிர்த்து போரிடும் பண்புகளும் உள்ளன. ஏலக்காயை தொடர்ந்து உணவில் சேர்த்து வந்தால் வாய் சுகாதாரம் பேணப்படும். வாய் துர்நாற்றம் மற்றும் கெட்ட சுவாசத்தால் அவதிப்படுபவர்கள் ஏலக்காய் சாப்பிட்டு வர தீர்வு கிடைக்கும். மன அழுத்தம் குறைய ஏலக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உங்களை நிதானப்படுத்துகிறது. இது கார்டிசால் ஹார்மோனை சுரக்கச செய்து மன அழுத்தத்தை குறைத்து சுவாசித்தலை எளிதாக்குகிறது. ஏலக்காயின் வாசனை நமது மனதை சாந்தமடைய செய்ய உதவுகிறது. வீக்கங்களை குறைக்கிறது. சைனஸ் நோயால் அவதிப்படுபவர்களுக்கு அருமருந்தாக ஏலக்காய் திகழ்கிறது. ஏலக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் பாக்டீரியா உள்ளிட்ட நுண்ணுயிரிகளால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து காக்க உதவுகிறது. சுவாச பிரச்சினைகளுக்கு தீர்வு. ஆஸ்துமா மற்றும் வீசிங் பிரச்சினை கொண்டவர்கள் அதற்குரிய மருந்துகளுடன் ஏலக்காய் சேர்த்து சாப்பிட்டு வர நல்ல பலன் கிடைக்கும். நுரையீரலுக்கு செல்லும் ஆக்சிஜன் அளவை அதிகரித்து எளிதாக சுவாசிக்க உதவுகிறது. சருமம் மற்றும் தலைமுடி பராமரிப்பு. சிறந்த சருமம். ஏலக்காய் எண்ணெயை முகத்தில் தடவி வந்தால் சருமத்தில் உள்ள துளைகள் அடைக்கப்பட்டு சருமம் பொலிவு கொண்டதாக மாறும். ஏலக்காய் எப்படி சாப்பிடுவது? தினமும் ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்றால் பசி எடுக்கும். ஜீரண உறுப்புகள் சீராக இயங்கும். நெஞ்சில் சளி கட்டிக்கொண்டு மூச்சுவிட சிரமப்படுபவர்களும் சளியால் இருமல் வந்து அடிக்கடி இருமி வயிற்றுவலி வந்தவர்களுக்கும் கூட ஏலக்காய் நல்ல மருந்தாக அமையும். தினமும் ஏலக்காய் தண்ணீர் பருகுவதால் செரிமானம் முதல் என்னென்ன நன்மைகள் கிடைக்கிறது? லக்காய் தண்ணீரை பருகுவதால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கின்றன? ஏலக்காய் ஆங்கிலத்தில் ஏலாச்சி அல்லது cardamom என்று அழைக்கப்படுகிறது. இதன் நறுமணத்துக்கு பாரம்பரிய மருத்துவத்தில் மிகப்பெரிய வரலாறு இருக்கிறது. இது எண்ணற்ற ஆரோக்கிய நன்மைகளைக் கொண்டது. ஏலக்காயை தண்ணீரில் ஊற வைத்து அந்த தண்ணீரை பருகுவது உங்கள் உடலுக்கு புத்துணர்வு தரும் பானமாக உள்ளது. உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் சக்தி வாய்ந்த டானிக் ஆகிறது. ஏலக்காய் தண்ணீரை தினமும் பருகுவது உங்கள் உடல் நலனுக்கு எண்ணற்ற நன்மைகளைக் கொடுக்கிறது. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. ஏலக்காய் தண்ணீர் செரிமான ஆரோக்கியத்தை அதிகரிக்கிறது. வயிறு உப்புசத்தை குறைக்கிறது. வாயுத் தொல்லை, செரிமான கோளாறுகளையும் போக்குகிறது. ஏலக்காயில் உள்ள செயல்படக்கூடிய உட்பொருட்கள் பித்தத்தை சுரக்கச் செய்கிறது. இதனால் உணவு நன்முறையில் உடைக்கப்பட்டு செரிமானத்தை எளிதாக்குகிறது. எனவே ஏலக்காயில் உள்ள வெப்பம் உருவாக்கும் குணங்கள் உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தின் அளவை அதிகரிக்கிறது. ஏலக்காய் தண்ணீரை தினமும் பருகுவது உங்கள் உடலின் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது. உடல் எடையை பராமரிக்கவும் கொழுப்பு குறைக்கவும் பயன்படுகிறது. இது உங்கள் உடலின் வளர்ச்சிதையை ஊக்குவிக்கும் இயற்கை ஊக்கியாகும். இது ஆற்றலை இழக்க அனுமதிப்பதில்லை.
இந்த சேனலில் பழங்கள், காய்கறிகள் தொடர்பான தகவல்கள் மற்றும் அவற்றின் ஆரோக்கிய நன்மைகள் குறித்து மேலும் அறிந்து கொள்ளலாம். எனவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்திலுள்ள பெல் ஆகானை அழுத்தவும். புதிய வீடியோக்களை தவறாமல் பார்க்கவும். உங்கள் ஆதரவை தொடர்ந்து வழங்குங்கள்.